அனர்த்த மீட்புக்கு மேலதிகமாக 500 மில்லியன் தேவை. கொச்சுவேலி பிரதேச சபை தலைவரின் உத்தியோகபூர்வ அலுவலகத்துக்கு சீல் வைப்பு. யாழ் வடமராட்சி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கடும் வாக்குவாதம். இந்தியா செல்லும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உயர்மட்ட குழு. அனர்த்த நிலைமையிலிருந்து நாட்டை மீட்பதற்காக மேலும் 500 பில்லியன் ரூபாய் மதிப்பீட்டை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். இதற்கு தேவையான போதிய பண இருப்புகள் அரசாங்கத்திடம் உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், வரும் ஆண்டுக்கான மூலதன செலவாக 1400 பில்லியன் ரூபாவை நாம் ஒதுக்கியுள்ளோம். வீதிகள் மற்றும் வைத்தியசாலைகள் அமைப்பது போன்றவற்றுக்காக இந்த நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த சூறாவளியால் ஏற்பட்ட சேதத்துக்கு நிதியை மீள ஒதுக்குவதற்கு பணம் உள்ளது. எனவே புதிதாக பணம் தேவைப்படும் என்று நான் நம்பவில்லை. ஆனால் வீடுகளை சுத்தம் செய்வது போன்ற அன்றாட செலவுகள் உள்ளன. அதற்கு சுமார் 500 மில்லியன் ரூபாய் அதிகமாக செலவாகும். அதை தாங்கிக் கொள்ள முடியும். ஆரம்ப செலவாக 13% மட்டுமே செலவிட முடியும் என்ற IMF நிபந்தனையுள்ளது. ஆனால் தற்போது ஏற்பட்டுள்ள இந்த பிரச்சினை காரணமாக அதற்கும் அதிகமாக செலவிட எமக்கு ஒருவித சுதந்திரம் உள்ளது. மற்றொன்று, அரசாங்கத்தின் வங்கிக் கணக்கில் 1 டிரில்லியன் ரூபாவுக்கும் அதிகமாக பணம் உள்ளது. ரீபில்டிங் ஸ்ரீலங்கா நிதியத்தை ஒரு சட்ட ரீதியான நிதியமாக பாராளுமன்றத்தின் ஊடாக நிறைவேற்ற வேண்டும் என்று கலாநிதி ஹர்ஷ டி சில்வா வலியுறுத்தினார். அந்த நிதியம் ஒரு சட்ட ரீதியான நிதியமாக இருக்க வேண்டும். மாறாக ஹெல்பிங் ஹம்பாந்தோட்டை போன்ற நிதியங்களை உருவாக்க முடியாது. அவ்வாறு ஒன்றை உருவாக்க பாராளுமன்றத்துக்கு கொண்டு வந்து அதனை நிறைவேற்ற வேண்டும். இன்னும் அவ்வாறு செய்யப்படவில்லை. பாராளுமன்றத்தின் ஊடாக இந்த நிதியம் உடனடியாக ஆரம்பிக்கப்பட வேண்டும். ஆனால் இது சரியான வெளிப்படைத்தன்மையுடன் முன்னெடுக்கப்பட வேண்டும். அரசாங்கம் மட்டுமே அனைத்தையும் செய்ய வேண்டும் என்பது அவசியமில்லை என்பதே எனது கருத்து. அரசும் தனியார் துறையும் இணைந்து இதனை செய்ய முடியும். தனியார் துறைக்கு செய்ய இடமளிக்க வேண்டும். அவர்களால் முடியாதவற்றை அரசாங்கம் செய்ய வேண்டும் என்று ஹர்ஷ டி சில்வா தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கொச்சுவேலி பிரதேச சபை தலைவர் அஜினியா பிள்ளை முபாரக்கின் உத்தியோகபூர்வ அலுவலக அறை நேற்று செவ்வாய்க்கிழமை மாலை 7 மணிக்கு திருகோணமலை பிராந்திய உள்ளூராட்சி உதவி ஆணையாளரால் கிழக்கு மாகாண பிரதம செயலாளரின் ஆலோசனைக்கு அமைய சீல் வைத்து மூடப்பட்டுள்ளது. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவினால் லஞ்சம் பெற்றார் என்ற குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த பிரதேச சபை தலைவர் நேற்று பிணையில் விடுவிக்கப்பட்டார். இந்த நிலையில் அவர் இன்று புதன்கிழமை பிரதேச சபையின் இந்த வருட வரவு செலவு திட்டத்தை முன்வைக்க சபைக்கு வர உள்ளார். இந்த சூழலில் வழக்கு விசாரணை முழுமையாக முடியவில்லை என்பதனால் அவரது உத்தியோகபூர்வ அலுவலகத்துக்குள் அவர் செல்வதை தடுப்பதற்காக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எனினும் பிரதேச சபை தலைவர் தமது கடமைகளை ஆற்ற தற்காலிகமாக வேறு ஒரு அறையை அவருக்கு வழங்கும்படி சபையில் செயலாளருக்கு உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் பணித்துள்ளார். வடமராட்சி வடக்கு பருத்தித்துறை பிரதேச செயலக ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெயானந்தமூர்த்தி ராஜீவன் தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது பிரஜாசக்தி குழு விவகாரம் மற்றும் கடற்கரை வானகழ்வு நடவடிக்கையின் போது அகலப்பட்ட மணலை அகற்றும் விவகாரம் தொடர்பில் கடும் வாக்குவாதம் நடைபெற்றது. கடந்த ஆட்சிகளில் இடம்பெற்றதை போன்று சமூக சக்தி குழு உறுப்பினர்கள் தெரிவிலும் ஆளும் கட்சி ஆதரவாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டியதுடன் பதவி வழி தலைவர்களாக செயற்பட வேண்டிய உள்ளூராட்சி மன்றங்களின் தவிசாளர்கள் புறக்கணிக்கப்பட்டிருப்பதற்கு உள்ளூராட்சி மன்றங்களின் தவிசாளர்கள் உள்ளிட்டோர் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதேபோன்று கடற்கரை வானகழ்வு நடவடிக்கையின் போது அகலப்பட்ட மணலை அகற்றும் விவகாரம் தொடர்பில் கடுமையான வாக்குவாதங்கள் இடம்பெற்றன. குறித்த விடயத்தில் பருத்தித்துறை நகரபிதா பக்கச்சார்பாக செயற்பட்டு வருவதாக ஒரு சாரார் குற்றம் சாட்டினர். கடலோர பாதுகாப்பு திணைக்களத்தினரது அனுமதி மற்றும் சம்பந்தப்பட்ட பிரதேச அமைப்பு சார்ந்து ஏற்படுத்தப்பட்ட தலையீடு ஆகியனவே குறித்த பணி தாமதத்துக்கு காரணம் என்பதை சம்பந்தப்பட்டவர்களது கருத்துக்கள் மூலமே தெளிவுபடுத்திய நகரபிதா வின்சென்ட் டி போல் டக்ளஸ் போல் இதன் பின்னணியில் தேசிய மக்கள் சக்தி தரப்பினரின் தலையீடு இருப்பதாகவும் பகிரங்கமாக சுட்டிக்காட்டினார். இந்த விவகாரம் தொடர்பில் இரு தரப்பிலும் கடும் வாக்குவாதம் இடம்பெற்றது. இறுதியில் உரிய திணைக்கள தரப்பினரும் பருத்தித்துறை நகர சபையும் இணைந்து குறித்த விடயத்துக்கு தீர்வு காணும் வகையில் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தலைவரால் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டது. டித்வா புயல் பாதிப்பு, கடத்தொழில் விவகாரம், பருத்தித்துறை பொன்னாலை வீதி அபிவிருத்தி நடவடிக்கை உள்ளிட்ட வீதிகள் பாலங்கள் அமைப்பது தொடர்பிலும் வட பிராந்திய போக்குவரத்து சபை பருத்தித்துறை சாலையில் உள்ள சாரதி வெற்றிடம் தொடர்ந்தும் நிரப்பப்படாத உள்ளமை, போக்குவரத்து சேவை சீரின்மை உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் ஆராயப்பட்டதுடன் கடந்த பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானங்களின் முன்னேற்ற அறிக்கையும் ஆராயப்பட்டது. இந்த கூட்டத்தில் பருத்தித்துறை வல்வெட்டித்துறை நகர சபைகள் மற்றும் பருத்தித்துறை பிரதேச சபை என்பவற்றின் தவிசாளர்கள் மற்றும் செயலாளர்கள், பிரதேச சபை மற்றும் நகர சபை உறுப்பினர்கள், போலீஸ் இராணுவ அதிகாரிகள், திணைக்கள தலைவர்கள், சமூக மட்ட அமைப்புகளின் பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை தமிழ் மக்களுக்கான நிரந்தர அரசியல் தீர்வாக தமிழர் தேசம் இறைமை மற்றும் சுயநிர்ணய உரிமையை அங்கீகரிக்கும் சமஷ்டி தீர்வினை வலியுறுத்துவதற்காகவும் அதற்கு தமிழக அரசியல் தலைவர்களின் ஆதரவை பெற்றுக்கொள்வதற்காகவும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உயர்மட்ட குழு இந்த வாரம் சென்னை செல்லவுள்ளது. இது தொடர்பில் அந்த கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் விடுத்துள்ள அறிக்கையில், இலங்கை அரசாங்கம் தமிழ் மக்கள் மீது ஏக்கிய ராச்சிய, அதாவது ஒற்றையாட்சி அரசியல் யாப்பை திணிக்கும் முயற்சியில் தீவிரமாக ஈடுபட்டு வருவதாக சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த ஒற்றையாட்சி முறைமையை தடுத்து நிறுத்தி உண்மையான அதிகார பகிர்வுடன் கூடிய சமஷ்டி அரசியல் யாப்பை கொண்டுவர சர்வதேச சமூகம் அழுத்தம் கொடுக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். குறிப்பாக பிராந்திய வல்லரசான இந்தியா இலங்கை அரசுக்கு தேவையான அழுத்தங்களை கொடுப்பதற்கான சூழலை உருவாக்க தமிழக அரசியல் தலைவர்கள் குரல் கொடுக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பல்வேறு அரசியல் கட்சிகளின் தலைவர்களை நேரில் சந்தித்து ஈழத்தமிழர்களின் தற்போதைய அரசியல் நிலைப்பாடுகள் குறித்து இவர்கள் விரிவாக விளக்கமளிக்க உள்ளனர். பிரான்சில் அடுத்த ஆண்டு ஜனவரி முதல் நிரந்தர குடியுரிமை கோரும் தமிழர்கள் உட்பட வெளிநாட்டவர்களுக்கு புதிய சட்டம் நடைமுறைக்கு வரவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் குடியுரிமை கோரும் அனைவரும் 45 நிமிடங்கள் கொண்ட இலத்திரனியல் பரீட்சையில் தோற்றி 80% புள்ளிகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். புதிய குடியேற்ற சட்டத்தின் ஒரு பகுதியாக இந்த நடைமுறையை உள்துறை அமைச்சு அறிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் பல ஆண்டுகள் செல்லுபடியாகும் குடியிருப்பு அட்டை மற்றும் நிரந்தர குடியிருப்பு அனுமதி கோருவதற்கு இந்த பரீட்சை கட்டாயமானதாகும். ஏற்கனவே குடியுரிமை பெற்றவர்கள் மற்றும் பிரான்சில் அகதி அந்தஸ்து கோரியுள்ளவர்களுக்கு இது பொருந்தாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்ஸ் குடியரசின் மதிப்புகள், உரிமைகள் மற்றும் கடமைகள், அரசியல் அமைப்பு, வரலாறு, பண்பாடு மற்றும் சமூக வாழ்க்கை போன்ற 5 தலைப்புகளில் 40 கேள்விகள் கேட்கும். நிரந்தர குடியுரிமைக்காக B2 மொழித்தரம் பெற்றிருப்பது அவசியமாகும். இது பல்கலைக்கழகத்தில் சேர தேவையான அதே தகுதியாகும். அரசியல் கருத்துக்களை புரிந்து கொள்ள பிரெஞ்சு மொழியில் நல்ல தேர்ச்சி அவசியம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பிரான்சில் குடியுரிமை பெற காத்திருக்கும் தமிழர்கள் பரீட்சைக்கான தகுதியை வளர்த்துக் கொள்வது இன்றியமையாதது. பிரான்ஸ் உட்பட ஐரோப்பிய நாடுகளின் குடியுரிமை சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.